திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர் தேவாரம் ராமணதீச்சரம் அப்படின்ற தளத்தில் பாடியிருக்காரு. திருஇராமன தீச்சரம், பண் வியாழக்குறிஞ்சி, பதிகை எண் நூற்றி பதினைந்து. இந்த வியாழக்குறிஞ்சி பண்ணில் பாடினா அந்த பண்ணு தெரிஞ்சவங்க, எனக்கு பண்ணு தெரியாது, பண்ணுன்னு மட்டும்தான் சொல்லுவேன். அந்த பண்ணில் பாடினோம்னா எப்படியாகும் இந்த விஷ ஜுரங்களையும் தீர்க்கக்கூடியது. அப்படி இந்த ராகத்தை பாட பாட வேர்த்து விறுவித்து கொட்டி நோய் தீர்ந்துருமா. இந்த ராகத்தில் தான் திருநீலகண்ட பதிகம் பாடியிருப்பார், அவ்வினைக்கு வினையாம்னு. இன்னைக்கு அந்த பண்ணில் தான் நாம் இந்த பண்ணுனவ நம்மளை பண்படுத்தக்கூடியது. பண்பாடு அப்படின்றோம் இல்லையா, பண்ணு நம்மளை பண்படுத்தக்கூடியது இந்த பண்ணெல்லாம். இந்த பண்ணுலேருந்து தான் சினிமா பாடல்கள்லாம் எடுத்து போடுறாங்க. இந்த பண்ணை பாடுங்க, நம்மளுடைய உள்ளமும் இல்லமும் பண்படும், நம்மளுடைய பிள்ளைகளும் பண்பாடோடு வாழ்வாங்க. வாங்க, அதுவும் திரு ஞானசம்பந்தருடைய தேவாரத்தை பாட பாட நம்ம குழந்தைங்கள்லாம் நம்ம சொல்லுக்கு அடங்கி ஒழுங்கு முறையாக நடப்பாங்க. திருச்சிற்றம்பலம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எங்களுக்கு பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். நீங்கள் மென்மேலும் நல்ல ஆதரவு கொடுங்க. இந்த பதிகமெல்லாம் பாடி உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வழியை சொல்லி கொடுங்க. இந்த ஞானசம்பந்தருடைய தேவாரத்தெல்லாம் ஒரு நாலு வரியாவது அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் அது எல்லாமா தேவாரம் அப்படின்னுட்டு மொத்தமாக சொல்கிறோம். இந்த வியாழக்குறிஞ்சி பண்ணில் இன்றைக்கி நம்ம பாட போகிறோம். திருச்சிற்றம்பலம். சங்கொலி முன் கையர் தம்மிடையே அங்கு இடுபலி கொள்ளுமவன் கோப பொங்கு அரவு ஆடலோங்க புவனி ஓங்க எங்கும் மண் ராமநதீச்சரமே. சந்தனல் மலர் அணி தாழ்சடையன் தந்த மதத்தவன் தாதையோ தான் அந்தம் இல் பாடலோன் அழகன் நல்ல எம் தவன் ராமநதீச்சரமே. தழைமயில் ஏறவன் தாதையோதான் மழை பொழி சடையவன் மண்ணு காதில் குழையது விளங்கிய கோலமார்பின் இளையவன் ராமநதீச்சரமே. சக்தியுள் ஆதி ஓர் தையல் பங்கன் முத்தியது ஆகிய மூர்த்தியோதான் அத்திய கையினில் அழகு சூளம் வைத்தவன் ராமநாதீச்சரமே. இந்த ராமநாதீஸ்வரத்தில் இருக்கிற சிவபெருமான அருமையாக பாடியிருக்காரு. சங்கு ஒளிர் முன்கையர் தம்மிடையே அங்கு இடு பலி கொளும் அவன் கோபப் பொங்கு அரவு ஆடலோன் புவனி ஓங்க எங்கும் மண் இராமநாதீச்சரமே. சந்த நல்மலர் அணி தாழ் சடையன் தந்த மதத்தவன் தாதையோ தான் அந்தம் இல் பாடலோன் அழகன் நல்ல எம் தவன் ராமநாதீச்சரமே. ஏ தழைமயில் ஏறவன் தாதையோ தான் மழை பொழி சடையவன் மண்ணு காதில் குழை அது விளங்கிய கோல மார்பின் இளையவன் ராமநாதீச்சரமே. சக்தியுள் ஆதி ஓர் தையல் பங்கன் முத்தி அது ஆகிய மூர்த்தியோதான் அத்திய கையினில் அழகு சூலம் வைத்தவன் ராமநாதீச்சரமே. தாழ்ந்த குழல் சடை மூடி அதன் மேல் தோய்ந்த இளம்பிறை துளங்கு சென்னி பாய்ந்த கங்கையோடு பட அரவம் ஏய்ந்தவன் ஏய்ந்தவன் ராமநாதீச்சரமே. இந்த பாடலையெல்லாம் பாடுங்க, படிங்க. எனக்கு பாட தெரியல, எனக்கு புக்கு இல்லை, எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த மாதிரி எளிமையான முறையில் கொண்டு வந்து போடுறோம். உங்களுக்காக தான் இந்த பணி. தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும், நம்ம ஞானசம்பந்தர் இது போல பாடி வச்சிருக்காரு அருமையான தமிழில். இதையெல்லாம் பாட நோயெல்லாம் தீரும், நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. நம்ம வினையெல்லாம் பற்றற்று போகும். இவர் ஆணையிட்டு பாடக்கூடியவர் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். ஏன்னா அந்த நவக்கோள்களையும் சொல்வார், இந்த மாதிரி சிவனடியார்களை நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆணையிட்டு பாடக்கூடியவர். ஆகையினால இவருடைய பாடல்கள்லாம் பாட பாட நம்மளுக்கு நல்லருள் பெருகும், சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா ஞான சம்பந்தரும் சிவபெருமானும் அப்பா புள்ள உறவு, மகன் போல அவர் இவரை பாவிக்கிறாரு. அருணகிரிநாதர் சொல்லியே இருக்காரு, ஞான சம்பந்தரா வந்தது முருகப்பெருமான் தான், ஆகையினால நான் ஞான சம்பந்தர் போல பாடணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வரம் வாங்குறாரு. அந்த மாதிரி முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தராக வந்தது, ஞானசம்பந்தர் தான் முருகப்பெருமான்னு தீர்மானமாக ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. முருகன் யார்? சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலேருந்து பிறந்தவர். இதை ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். சிவன் வேறு முருகன் வேறு அல்ல. முருகன் அருமையான ஆண் மகன். அந்த ஆண் மகன் தான் ஞானசம்பந்தன்னு அழகாக சொல்கிறாங்க. அந்த ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் பாட பாட ரொம்ப இனிமையாக கேட்டு ரசித்து நம்ம சிவபெருமான் நம்மளுக்கு நல்லருள் பாலிப்பார். பாடுங்க, கேளுங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்,
நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திரு ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.